செகண்ட் படம் வந்து மாவீரன் பண்ணும்போது at least one day before எனக்கு பிடிஎஃப்ல சீன்லாம் அனுப்புவாங்க. விஷ்ணு சார் என் மேலே எவ்வளோ நம்பிக்கைன்னா, we had two narrations and அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக ஷூட் போயிட்டோம். கேரவேனில் கூட இல்லைங்க, நேராக ஷாட் ரெடின்னு கூப்பிட்டு அங்கே தான் இதான் சீனு, இதான் உன் டைலாகு, போ அப்படின்றவாரு. So that was a different experience. He put me on the spot, but I felt I learned so much in that space that sir gave to me. So thank you so much, and I hope I've done justice to Dia's character in this movie. And um, Akash, I'm so happy to be a part of your debut. All the best to you. And a big thank you to my producer, Brito sir. Hats off, sir, for pulling off such a huge project. Honored to be part of it. Also, Sneha for putting together this team. Thank you. Anu ma'am for styling me. Your looks are so effortless and stylish, ma'am. Thank you. Thank you. I think first time the audience is seeing me in this kind of look, so thanks to you. All the A Ds who helped me, Neelan sir, the writer. Hi, sir. <laughs> And uh, today is Yuvan sir's day. நானும் அவங்கள மாதிரி சரி இப்படி ஒரு படம், இப்படி ஒரு ப்ராஜெக்ட், அதில் Yuvan sir and Vishnu sir combo. Again, I think I've been blessed. So sir, I'm getting vintage vibes. இப்போ கூட அதான் பேசிகிட்டு இருந்தோம், வின்டேஜ் யுவன் சார் வைப்ஸ்லேயே இருந்தது எல்லா பாட்டும். So super happy. Thanks to everybody and thanks for this opportunity. இந்த படம் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன், and I hope you do. And இன்னைக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்க my other costar S K sir, வணக்கம் சார். நான் வந்து I didn't know sir தான் இன்றைக்கி வராங்க அப்படின்னு. நான் இங்கே வந்து ஆ என்ன படம் என் படம் ஆடியோ லான்ச் தான் வந்திருக்கேனே மறந்துட்டு இந்த லாஸ்ட் பெஞ்சில் சேட்டை பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல, எல்லாத்தையும் மறந்துட்டு அங்கே உட்காந்து அதுதாங்க பண்ணிகிட்டு இருந்தேன். சார், I think நீங்களும் என்னை ட்ரிகர் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன் சார். அவர் நிஜமா அப்படியே அதான் சொல்லிட்டு இருக்காரு, ஏங்க நீங்களும் சும்மா இருங்க, நான் அடக்கிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் சும்மா இருங்க அப்படி மாற்றி மாற்றி இதே தான் பேசிகிட்டு இருக்கோம் அப்போலேருந்து. So thank you so much for being part of this. என்னோடய ஃபர்ஸ்ட் அவார்ட் வந்து நான் சார் கையில் தான் வாங்கினேன். And my second movie, he was my co-star, and I'm so happy that you here today for this event, sir. Thank எவ்வளோ டீசெண்டாக பேசுகிறேன் பார்த்தீங்களா? Thank you sir. Thank you. Thank you so much to everybody. I really hope you enjoy this movie. எங்கள் அம்மா and my best friend, my brother, everybody here today. Thank you guys so much. Love you guys. Thank you.
Hi, நல்லா இருக்கீங்க? ஒரு நிமிஷம்.
அப்படியே விட்டுற மாட்டோம்ல உங்களை. ஒரு கேள்வி.
எப்படி விடுவோம்?
பரவாயில்ல, நல்லா போயிட்டுருக்கு, அப்படியே விட்டுருவோம்.
ஆ.
இல்லை, ஆக்சுவலாக நீங்கள் வந்து யுவன் சாரோடைய மியூசிக்கில் பாட்டே பாடிருக்கீங்க விருமன் படத்தில். அதே மாதிரி யுவன் சாரோடைய பாடல்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும், நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அப்படி உங்களுக்கு பிடிச்ச யுவன் சார் பாடல் எது?
ஆக்சுவலி விருமன் படம் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் அவருடைய கான்சர்ட் போயிருந்தோம். அங்கேயே நான் அந்த பாட்டு நான் அவர் கூட பாடினேன். We sang லூசு பெண்ணேன்ற பாட்டு நம்ம ஸ்டேஜ்லேயே பாடினோம். That's one song I think எப்பவுமே வைப் பண்ணுற சாங்காக இருந்தது அது. அப்புறம் இந்த எவன்டி உன்னை பெத்தான் அந்த மாதிரி. ஓகே, அப்புறம் லவ் சாங்ஸ் ஆப்வியஸ்லி பிடிக்கும். ஆனால் டக்குன்னு போட்டு வைப் ஆகிற மாதிரி அந்த பாட்டெலாம் ரொம்ப.
இல்லை
இல்லை பாருங்க, நான் டீசெண்டாக எவ்வளோ குவைட்டாக பேசிட்டு போகிறேன்.
இல்லை இல்லைங்க, இதுதாங்க ரீசெண்டாக நல்லா இருக்குது சூப்பராக. ஆக்சுவலாக என்னன்னாங்க, யுவன் சார் பாடல்னாலே அதுக்கு பின்னாடி அவ்வளோ மெமரிஸ் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து போகாதே பாட்டு கேட்டு எனக்கு ஒரு மெமரிஸ் வரும். நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அந்த பொண்ணு வந்து வேற ஒருத்தர் லவ் பண்ணி ஊரை விட்டு போச்சு. அப்போ நான் போகாதே போகாதேன்னு பாட்டு பாடினேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பாட்டுக்கும் யுவன் சாரோடைய பாடலுக்கு வந்து அவ்வளோ மெமரிஸ் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பாட்டை கேட்டால் உங்களுக்கு மெமரிஸ் வரும்னா என்ன பாட்டு?
ஒரு சாங் அண்ட் அதோட அசோசியேட்டாக இருக்க ஒரு memory.
Memory.
Oh God. I feel Yuvan sir has like a go-to song in every situation in your life. So இப்போதைக்கு நீங்கள் ஒரு ஒரு சாங்காக கேட்குறீங்க. ஆனால் ஒரு பார்ட்டியாக இருக்கட்டும், ஒரு ஹாப்பி வைப்பாக இருக்கட்டும், சோகமாக இருக்கட்டும், லவ்வாக இருக்கட்டும், லவ் ஃபெயிலியராக இருக்கட்டும், I think for everything you've given us killer tracks sir. So thank you for that. எங்கள் ஸ்பாட்டில் போடாதீங்க என்ன.
இல்லை இல்லைங்க, கண்டிப்பாங்க நானே சொல்கிறேங்க.
Okay okay,
சில பேர் வந்து லவ் பண்ணுறாங்கன்னா அவங்களே லவ் ஃபெயிலியர் ஆகணும்னு நினைக்கிறது யுவன் சார் பாட்டை கேட்டால் தான், அப்போ தான் அந்த லவ் ஃபெயிலியர் வைப் அனுபவிக்க முடியும்னு சொல்லிட்டு.
ஆமாம், நான் இந்த பாயிண்ட்டை சொல் ஆமாம், இந்த பாயிண்ட் நான் சொல்லே ஆகணும் சார்.
ஸோ அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான வைப் இருக்கும்.
உங்கள் பாட்டில் கேட்கும் போது லவ் பண்ணலைன்னா கூட லவ் ஃபீலிங் வந்துடும். லவ் ஃபெயிலியரே ஆயிருக்காது, அப்பயும் அழுகழுகையாக வரும். Why sir?
Sir எனக்கும் அந்த வியாதி இருக்குது சார். ஒய் சார், நான் எனக்கும் அந்த பாட்டை கேட்டால் லவ் வருது, அந்த பொண்ணுக்கு வேற ஒருத்த மேலே லவ் வருது சார். இதுதான் சார் பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. What is the solution to resolve it?
இல்லை, நீங்கள் அந்த பாட்டை பாடியிருப்பீங்க, அதனால தான்
இல்லை, நான் பாடுறது கேட்கறது மட்டும்தான். ஆக்சுவலாங்க பொங்கலுக்கு எப்பயுமே வந்து குடும்ப படம் வரும். ஆனால் இந்த பொங்கலுக்கு உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லார் படமும் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் அப்பாவுடைய கேம் சேஞ்சர் வருது, ஸோ உங்களுடைய நேசிப்பாயா வருது.
நினச்சேன் என்னடா கேட்கல அப்படின்னு. என்ட்ராகும் போது கூட ரெண்டு மூணு பேர் சொல்லிக்கிட்டே வந்தாங்க, என்ன இந்த தடவை சங்கர் சார் வர்சஸ் அதிதி சங்கரா வர்சஸ்லாம் கிடையாதுங்க, just more content for the audience on Pongal. So hope you enjoy. Also one more thing, it's good to be back in my school. So நான் இதே மேடையில் ஆனுவல் டேக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் and it's so nice to be back here to celebrate my audio launch. So thanks for whoever picked this venue, guys. Good job.
இப்போ கூட இது ஆனுவல் டே மாதிரி தான் இருக்குது. சரத் சார் ஹெட்மாஸ்டர் மாதிரி உட்காந்து உத்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. Thank you so much Aditi, thank you so much.
Thank you, thank you all so much. Thank you.
thank you, thank you so much.
அவங்க வாயில ஒரே ஒரு congratulations and all the best சொல்லிட்டாங்கன்னா, I think life will have come whole circle.
எல்லாருக்கும் வணக்கம். Akash, I love you and I I'm very proud of you. God bless you. Thank you so much. Thank you.
Thank you, thank you so much, ma'am. I think it's a very proud moment for you. உங்களுக்கு அதை எப்படி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியல, but we can see how happy you are. உங்க ரெண்டு மகன்களும் எவ்வளோ அழகா. Yes, yeah.
Very proud mother.
இல்லை, உண்மையிலேயே நான் ஏன் இன்னைக்கு அவங்கள அங்கே இங்கே வர சொன்னேன்னா, ஆஹ், சொல்லுவாங்க இல்லையா, ஆஹ், தான் வாழ்க்கை வந்துட்டு தான் பசங்களோட கோல்ஸு இல்லை ட்ரீம்ஸை வந்துட்டு அவங்களோட ட்ரீம்ஸு கோல்ஸாக அது மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை வந்துட்டு அதை நோக்கி பயணப்படுத்த நிறைய அம்மாக்கள் இங்கே இருக்காங்க. அதில் எங்கள் அம்மா வந்து ஒருத்தர். ஸோ அந்த விதத்தில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். And of course is here. And ஆகாஷ்க்கு நான் ஒன்றே ஒன்று தான் சொல்லிப்பேன். நிறைய பேசிட்டோம், ஆஃப் ஸ்டேஜ் வந்து நிறைய பேசிட்டோம். ஸோ ஆன் ஸ்டேஜ் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. But all the very best Akash. And இந்த ஆடிட்டோரியம் வரும்போது ஒரு சின்ன வைப் இருந்தது. அந்த வைப் அப்படியே நான் கேட்ச் பண்ணிட்டேன். அதை அப்படியே ஒரே லைனில் ஆகாஷ்க்கு வந்து நான் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இந்த ஸ்பீச் இதோட முடிச்சுக்கிறேன். கப்பு முக்கியம்டா தம்பி, ரொம்ப முக்கியம், பார்த்து சரியா? Thank you, thank you so much.
Thank you, thank you so much, sir.
Super.
Thank you, thank you.
அதெல்லாம் சார் நீங்கள் மட்டும். ஆமாம் ஆமாம், ரொம்ப நன்றிம்மா, தேங்க்யூம்மா.